ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம எளிய மொழிபெயர்ப்பும் கலைச்சொற்களும் கம்பைன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம்ல, அதில் வந்து மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரெண்டு லெசன் ஸ்கூல் புக்லேருந்து கொடுத்தாச்சு. கடிதங்கள் மற்றும் மனுக்கள், இது ரெண்டுமே நம்ம வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து தான் கலெக்ட் பண்ணோம். ஸோ அதனால் அதை லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆவணங்களின் தலைப்பு, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து நம்ம ஸ்கூல் புக்லேருந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆவணங்கள்னால் என்ன அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ், இதை தான் நம்ம ஆவணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். டாக்குமெண்ட்ஸ்னால் எப்படி வச்சுருக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது ரிலேட்டடான ஒரு கண்டென்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது எளிய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறனால டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடாக என்னென்ன வார்த்தைகள் இருக்குது, அதை நம்ம தமிழில் எப்படி மொழிபெயர்க்கணும் அப்படிங்கிற அந்த பேசிக் கான்செப்ட் நம்ம படிச்சிட்டாலே போதும். இது ஸ்கூல் புக்ஸில் இருக்குது, பட் செவிலியம் அப்படிங்கிற ஒரு லெசன்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆவணங்களோட இன்னொரு லெசன் 12th புக்லேருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது ரெண்டும் மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆவணங்களை பற்றி அப்படியே கொடுத்தாலுமே அது வந்து ஒரு மொழிபெயர்க்கிற வார்த்தை தான். சரிங்களா? இந்த இப்போ நான் கொடுக்குற லெசனுமே நீங்கள் உள்ள ரொம்ப டீப்பாக அப்படியெல்லாம் படிக்க வேணாம். ஜஸ்ட் இந்த லெசனை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதில் ஹெட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க. ஹெட்டிங்கில் வந்துட்டு இங்கிலீஷ்க்கு tamil வேர்ட்ஸ் இதெல்லாம் அந்த மாதிரி இருக்க சென்டென்ஸை மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அது வந்து செவிலியம் அப்படிங்கிறனால நர்சிங் ரிலேட்டடான கண்டென்ட் மட்டும் தான் உள்ளே இருக்கும். அதில் வந்து ஆவணங்கள்லாம் என்ன, ஆவணங்களை எப்படி வகைப்படுத்துகிறாங்க அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, பேசிக்கான ஒரு கான்செப்ட். ஸோ அதனால் நம்ம இங்கே இந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கிறது இது மட்டும்தான். இதுவும் 12th புக்கில் ஒரு லெசனும் தான். அதனால் இதில் வந்து என்னென்ன வார்த்தைகள் இங்கிலீஷ்க்கு tamil கொடுத்துருக்காங்க இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த லெசனோட பிடிஎஃப் நான் தரேன். அடுத்தது 12th புக்கில், சரிங்களா, அதில் வந்துட்டு ஒரு லெசன் இருக்குது, பதிவுகள் மற்றும் ஆவணங்களை பராமரித்தல் அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதையும் நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்துட்டு இதுலேயும் பேசிக்கான கான்செப்ட்டு, ஆவணங்களோட வகைகள், இதோட இங்கிலீஷ்லேருந்து தமிழில் மொழிபெயர்க்கிறது, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க இந்த லெசனில். இதில் ஹெட்டிங்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, tamil பெயர் இங்கிலீஷ் கொடுத்து தமிழில் கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து எளிய மொழிபெயர்ப்புக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஜஸ்ட் இந்த கான்செப்ட்டும் எளிய மொழிபெயர்ப்புக்கான வார்த்தைகளை தெளிவாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை தாண்டி வேறு ஏதாச்சும் இந்த தலைப்பு ரிலேட்டடாக கிடைச்சதா அப்படின்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கோங்க. இதோட ரெண்டு பிடிஎஃப்பும் நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன்.